தத்து எடுக்கும் யோகம், அதாவது இதை ஸ்வீகார குழந்தை என்று சொல்லுவார்கள். இது சம்பந்தப்பட்ட ஜோதிடம் ரீதியான கருத்துக்களை பார்க்கும் பொழுது, ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5இலே சனி செவ்வாய் ஆகியன இருந்து அவர்கள் மீது லக்னாதிபதி மற்றும் புதனின் பார்வையோ அல்லது புதனின் சேர்க்கையோ ஏற்பட்டிருந்தால் தம் தாய் வழி உறவினரின் குழந்தையை தத்து எடுத்துக்கொண்டு மகிழ்வார்கள். அதே போல 5ஆம் வீடு புதனுடையதாகவோ சனியின் வீடாகவோ இருக்க சனியின் சேர்க்கை அல்லது பார்வை அந்த வீடு அடைந்தால் வேற்று மதத்தினரின் குழந்தையை ஸ்வீகாரமாக வந்து அடையக்கூடிய யோகத்தை பெறுவார்கள். மேலும் கும்பலக்கணத்தில் பிறந்து 5ஆம் இடத்தை புதன் பார்த்து கொண்டிருந்தால் தம் இனம் வணங்கும்படியாக அறிவாற்றல் நிறைந்த ஸ்வீகார குழந்தை தத்து பிள்ளையாக கிடைக்கும். அதே போல ஒருவரின் ஜாதகத்தில் லக்னத்தில் 7ஆம் வீட்டுக்குரியவர் அமர குரு பகவான் பாவிகளின் சேர்க்கையின்றி இருக்க 5ஆம் வீட்டில் புதனோ சனியோ இருந்தால் தம்மை விட அறிவு, தம்மை விட அழகு மிகுந்த தம் வம்சம் தழைப்பதற்கேற்ற புத்திரனே ஸ்வீகாரனாக தத்து புத்திரனாக அமைவான் என்று கூறப்படுகிறது.